காலையிலிருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்ததால சுசீலா அம்மாக்கு ரொம்ப களைப்பு வந்துருச்சு. அதனால கொஞ்ச நேரம் டிவி முன்னாடி போய் உட்காந்து அவங்களுக்கு பிடிச்ச நிகழ்ச்சியை ரொம்ப ஆசையா பார்க்க ஆரம்பிச்சாங்க. நாள் முழுக்க வேலையில இருந்து கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டு டிவி பார்க்கறது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க புருஷன் மாடசாமியும் பக்கத்துல உட்காந்து செய்தித்தாள் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. டிவி பார்க்க ஆரம்பிச்சதுக்கே இன்னும் நேரம் ஆகல, திடீர்னு டிவி ஆஃப் ஆகிடுச்சு. இதை பார்த்து சுசீலாம்மா ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ அவங்க மருமக சுமித்ரா கையில ரிமோட் இருந்துச்சு. டிவி ஆஃப் பண்ணது அவ தான். அப்போ சுசீலாம்மா ஆச்சரியமா கேட்டாங்க, என்னாச்சுமா டிவி ஏன் ஆஃப் பண்ணிட்ட? உடனே சுமித்ரா கத்துற மாதிரி குரல்ல சொன்னா, அம்மா நாள் முழுக்க டிவி தான் பாக்குறீங்க, கரண்ட் பில்லு எவ்வளவு வருதுன்னு தெரியுமா? அப்போ செய்தித்தாளை முகத்துல இருந்து எடுத்துட்டு மாடசாமி சொன்னாரு, ஏமா சுமித்ரா, இதெல்லாம் உங்க மாமியாரோட பேசுற முறைதானா? அவங்க டிவி கூட பார்க்க கூடாதா? அதுக்கு சுமித்ரா சொன்னா, அப்பா கரண்ட் பில்லு எவ்வளவு வருதுன்னு உங்களுக்கே தெரியும், நீங்க நாள் முழுக்க செய்தித்தாளுக்குள்ளேயே மூழ்கி இருப்பீங்க, நம்ம பிள்ளைகளையும் நினைச்சு நான் நடக்கணும் இல்லையா? இன்னையிலேருந்து இந்த ரிமோட்டு என்னோட கையில தான் இருக்கும், டிவி சாயங்காலம் தான் ஓடும், நானே நேரம் வந்தா ரிமோட்டை கொடுக்குறேன். இப்படி சொல்லிட்டு சுமித்ரா ரிமோட் எடுத்துக்கிட்டு தன் ரூமுக்குள்ள போயிட்டா. அதை பார்த்த சுசீலாம்மா அதிர்ச்சியில உறைந்த மாதிரி நின்னுட்டாங்க. இப்போ கேட்டதெல்லாம் நிஜமா கனவான்னு கூட நம்ப முடியாம இருந்தாங்க. அப்போ மாடசாமி அவங்க தோள் மேல கைய வச்சாரு. உடனே சுசீலாம்மாவோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சது. அவங்க கணவர்கிட்ட ஏதாவது சொல்லவே முயற்சி பண்ணினப்போ மாடசாமி கையால சைகை பண்ணி அமைதியா இருக்க சொன்னாரு. அப்புறம் அவர் தன்னோட நாற்காலியில கண்ணை மூடி ஆழ்ந்த யோசனையில மூழ்கி போனாரு. மகனுக்கும் மருமகளுக்கும் நடந்த மாற்றத்தை அவர் கடந்த சில நாட்களாகவே கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. காரணமே இல்லாம எரிச்சலு, தேவையில்லாத கத்தலு, சத்தம் போடுறது இவையெல்லாம் இப்போ தினசரி விஷயமாயிடுச்சு. ஒரு ரெண்டு தடவை மகனே மறைமுகமா இந்த வீட்டை எங்களோட பெயர்ல எழுதிடுங்கன்னு சொன்னதையும் அவர் நினைச்சு பார்த்தாரு. மாடசாமிக்கும் தோண ஆரம்பிச்சுது. பிறகு எப்படியும் எல்லாம் மகா மருமகளுக்கு தானே, அப்போ இப்பவே எழுதிட்டா என்னன்னு. ஆனா ஒரு நாள் அவர் தன்னோட நண்பனை சந்திச்சப்போ அந்த நண்பன் ஆலோசனை சொன்னான், உயில் கண்டிப்பா எழுதிருங்க, ஆனா முதல்ல வீட்டை உங்க மனைவியோட பெயர்ல எழுதுங்க, அதுக்கப்புறம் மகன் பெயர்ல எழுதலாம். உங்க மனைவியோட முதுமைய கெடுத்துடாதீங்க. குறைஞ்சபட்சம் நீங்க இல்லாதப்போ அவங்களுக்கு மரியாதையோட ரெண்டு வேளை சாப்பாடு கிடைக்கணும் இல்லையா? அந்த நண்பன் சொன்னதுக்கேற்ப மாடசாமியும் அப்படியே செஞ்சாரு. அதே நண்பன் தான் இன்னொரு விஷயமும் சொன்னான். பிள்ளைகளோட உண்மையான முகத்தை பார்க்கணும்னா ஒரு முறை பொய் சொல்லி பாருங்க, வீட்டை அவங்க பேர்ல எழுதிட்டேன்னு சொன்னா போதும், உண்மை தானா வெளியே வந்துடும். ஆனா இவ்வளவு சீக்கிரமா எல்லாம் வெளிச்சத்துக்கு வரும்னு அவர் கனவுல கூட நினைக்கல. மாடசாமி கொஞ்ச நேரம் யோசனையிலேயே மூழ்கி இருந்தாரு. அப்புறம் அவர் சுசீலாம்மாவை பார்த்தாரு. அவங்க கண்கள் திறந்தபடியே மேல சீலிங் ஃபேன் நோக்கி வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் மாடசாமி சுசீலாம்மா கிட்ட சொன்னாரு, நம்ம மகன் நம்ம வாழ்க்கைக்குள்ள வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம நம்ம ஆசைகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு அவனை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த வயசுல கூட நீ வீட்டோட எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆனா மருமகளுக்கு வெளியே போய் சுத்துறதுக்கும் ஓய்வெடுக்கிறதுக்கும் நேரமே போதாத மாதிரி இருக்கு. நான் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் என்னோட பென்ஷன் பணத்தை வீட்டு செலவுக்காக கொடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். ஆனா இதுக்கெல்லாம் நமக்கு கிடைச்ச பதில் என்ன? மருமக அடிக்கடி மரியாதை இல்லாம பேசுறா, நம்ம மகனும் அவ சொன்னதுக்கு தலையாட்டுற மாதிரி மனைவி சொல்றதுக்கே அடிமையால இருக்கான். போதும் சுசீலா, இனிமே நாம நமக்காகவும் வாழணும்னு எனக்கு தோணுது. அதுக்கு சுசீலா அம்மா கேட்டாங்க, அது என்னன்னு? அதுக்கு மாடசாமி சொன்னாரு, ரொம்ப நாளா எங்காவது போய் சுத்தணும்னு எனக்கு ஆசை இருக்கு. உடனே சுசீலா அம்மா சொன்னாங்க, எனக்கும் ரொம்ப ஆசை இருக்குங்க, ஆனா எங்க மகனும் மருமகளும் கோவப்படுவாங்கன்னு நினைச்சு சும்மா இருந்துடுறேன். காரணமே இல்லாம தினம் தினம் மருமக நமக்கு பேசுறத கேக்குறப்போ இந்த விஷயம் சொன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும்னு பயமா இருக்கு. அப்புறம் மாடசாமி சொன்னாரு, சுசீலா உனக்கு தெரியுமா, நான் சின்ன வயசுல வானத்துல பறக்கிற விமானத்தை பார்த்தாலே அதுக்குள்ள உட்காரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா ஒரு நாளும் அது நடக்கல. ஏன்னா அப்பா அம்மா கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. எப்படியோ வீட்டு செலவெல்லாம் சமாளிச்சாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம்தான் எனக்கு அரசு வேலை கிடைச்சது. அதுக்கப்புறம் கபிலன் பிறந்ததும் நம்ம உழைப்போட சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் அவன் மேலதான் செலவு பண்ணினோம். அவன் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தோம். ஏன்னா என்னோட சிறு வயசு கஷ்டத்துல தான் கடந்தது. என் மகனும் அதே மாதிரி மனசை அடக்கிக்கிட்டு வாழ்க்கை வாழணும்னு நான் நினைக்கல. நம்ம சம்பாதிச்ச பணம் எல்லாமே அவனுக்காக செலவு பண்ணினோம். நல்ல சாப்பாடு, நல்ல உடை எல்லாம் வாங்கி கொடுத்தோம். அவன் படிப்புக்காக எவ்வளவு செலவு வந்தாலும் முன்னாடியே எல்லாம் தயார் பண்ணி வச்சோம். பணம் இல்லாம அவன் முன்னேறாம போயிடுவானோன்னு பயம்தான் காரணம். அதனால நம்ம தேவைகளை எல்லாம் குறைச்சிக்கிட்டு அவனுக்காக சேமிச்சோம். அவன் எப்போ எவ்வளவு பணம் கேட்டானோ அதெல்லாம் கொடுத்தோம். ஒரே சம்பளத்துல அவன் படிப்பு, வீட்டு செலவு, நம்ம வயசான அப்பா அம்மாவோட பராமரிப்பு, இதெல்லாம் எவ்வளவு சாமர்த்தியமா நடத்தினோன்னு நமக்கு தானே தெரியும். ஆனா இப்போ நம்ம மகனே இதையெல்லாம் மறந்துட்டான். முதுமையில எல்லா பொறுப்புகளும் முடிஞ்சு நிம்மதியா இருக்கும்னு நினைச்சோம். ஆனா இப்போ என்ன நடந்திருக்கு? முதுமையிலேயே நம்ம மேல நிறைய கட்டுப்பாடுகள் போட்டு விட்டாங்க. நம்ம தோள் மேல பொறுப்பு இருந்த காலத்துல கூட இவ்வளவு கட்டுப்பாடுகள் இல்ல. இப்போ பொறுப்புகள் இல்லாத நேரத்துல கூட உன்னை சமையலறையில அடைச்சு வச்சிருக்காங்க. என்னோட பென்ஷன் பணம் முழுசா வாங்கிக்கிட்டு இப்போ நம்மையே கண் காட்டுற நிலைக்கு வந்துட்டாங்க. இதை கேட்டதும் சுசீலாம்மா மனசு உடைஞ்சு, நாம என்னதான் செய்ய முடியுங்க, இதுதான் நம்ம விதி, இப்படிதான் முழு வாழ்க்கையும் போகணும்னு சொல்லி கண்ணீர் விட்டாங்க. உடனே மாடசாமி உறுதியா சொன்னாரு, இல்ல சுசீலா, இது இப்படி நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நான் மனசுல என்ன முடிவெடுத்தேனோ அதை கண்டிப்பா செஞ்சே தீருவேன்னு மாடசாமி உறுதியா சொன்னாரு. அதை கேட்டதும் சுசீலாம்மா நம்பிக்கையோட தன் புருஷனை பார்த்து, அப்போ என்ன முடிவெடுத்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு மாடசாமி சொன்னாரு, நாளைக்கு வரைக்கும் காத்துரு, நான் என்ன செய்ய போறேன்னு நீயே பாத்துக்கோ. அடுத்த நாளே மாடசாமி தன்னோடதும் சுசீலாம்மாவோடக்கும் சேர்த்து டெல்லிக்கு போறதுக்கான டிக்கெட்டை எடுத்துட்டு வந்தாரு. அது பஸ் டிக்கெட்டோ ரயில் டிக்கெட்டோ இல்ல, நேரா விமான டிக்கெட்டு தான். அவருக்கு மாசம் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் வந்தது. அதுல இருபத்தாறாயிரம் ரூபாய் விமான டிக்கெட்டுக்கு செலவு பண்ணினாரு. மீதம் இருந்த பதினாறாயிரம் ரூபாய தன் செலவுக்கு தானே வச்சுக்கிட்டாரு. வீட்டுக்கு வந்து அந்த டிக்கெட்டுகளை சுசீலாம்மா கிட்ட காட்டினதும் அவங்க பயந்துட்டாங்க. பென்ஷன் பணத்தை எல்லாம் செலவு பண்ணிட்டீங்களா, என்ன இது செஞ்சு வச்சிருக்கீங்க, இப்போ மருமகள் என்ன சொல்ல போறாளோ? அதுக்கு மாடசாமி சொன்னாரு, சுசீலா நீ கவலைப்படாத, நாம நம்ம மக மருமகள் மேல முழுசா சார்ந்திருக்கல, எனக்கு என் பென்ஷன் இருக்கு. இப்படியே சில நாட்கள் போயிடுச்சு. ஒரு நாள் சுசீலா அம்மாக்கு முன்னாடி சுமித்ரா கோவமா காலால மிதிச்சுக்கிட்டு வந்து, அம்மா உங்க ரெண்டு பேரோட இதெல்லாம் என்ன நடக்குதுன்னு கேட்டா. அந்த பேச்சு கேட்டதும் சுசீலா அம்மா ஆச்சரியப்பட்டு, ஏன் என்னாச்சு சுமித்ரான்னு கேட்டாங்க. உடனே சுமித்ரா சொன்னா, நல்லா பேசுறீங்க, எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. ம், இந்த மாசம் அப்பா பென்ஷன் பணத்தை கொடுக்கல, மாசம் பத்தாம் தேதி வரப்போகுது, இன்னைக்கே அவர்கிட்ட சொல்லி பென்ஷன் பணத்தை எடுத்து எனக்கு கொடுக்க சொல்லுங்க. அதுக்கு சுசீலாம்மா தயங்கியபடியே சொன்னாங்க, அது என்னன்னா இந்த தடவை உங்க அப்பாவும் நானும் சேர்ந்து வெளியே போய் சுத்தலான்னு திட்டம் போட்டிருக்கோம், அதுக்காக அவரோட பென்ஷன் பணத்துல டிக்கெட் எடுத்துட்டோம், அதனால இந்த மாசம் பென்ஷன் பணத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாது. இதை கேட்டதும் சுமித்ரா கோவமா சொன்னா, என்ன நீங்க ரெண்டு பேரும் சுத்த போறீங்களா? இந்த வயசுல சுத்துறதுக்கு வெக்கமா இல்லையா? சும்மா வீட்டுக்குள்ளேயே உட்காருங்க, முதியவங்க மாதிரி இருங்க, வீட்டுல எவ்வளவு வேலை இருக்குன்னு தெரியாதா? கபிலன் வரட்டும், அவர்கிட்டயும் சொல்றேன், எவ்வளவு தேவையில்லாத செலவு பண்றாங்க உங்க அப்பா அம்மான்னு. எங்க கிட்ட கேட்காம நீங்க வெளியே போகணும்னு எப்படி முடிவு பண்ணீங்க? சுமித்ரா இப்படி சொன்னதை கேட்டதும் சுசீலாம்மாக்கு புரிஞ்சிடுச்சு, இன்னைக்கு கபிலன் வீட்டுக்கு வந்ததும் வீட்டுல பெரிய சண்டை நடக்க போகுதுன்னு.
ஏன்னா எப்போதுமே பென்ஷன் பணம் முழுசையும் மகனும் மருமகளும் வாங்கிக்கிட்டு தங்களோட விருப்பப்படி செலவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுல இருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்தா கூட அனுமதி கிடையாது. அப்படி செஞ்சா வீட்டுல பெரிய சண்டை வெடிக்கும். ஒரு தடவை மாடசாமி தன்னோட மனைவிக்கு திருமண நாள் நினைவாக ஆயிரம் ரூபாய் சாரி வாங்கி கொடுத்தாரு. அப்போ பென்ஷன்ல ஆயிரம் ரூபாய் குறைஞ்சதை கண்ட சுமித்ரா மாடசாமி மேல கத்திக்கிட்டு, இந்த ஆயிரம் ரூபாய் என்ன செஞ்சீங்க, எங்க செலவு பண்ணிட்டு வந்தீங்கன்னு கேட்டா. அதுக்கு மாடசாமி சொன்னாரு, நான் உங்க அம்மாக்காக அவளுக்கு ரொம்ப பிடிச்ச சாரி வாங்கினேன். ஏன்னா ரொம்ப நாளா அவ சாரியே வாங்கல. நான் எப்போ அவளுக்காக சாரி வாங்கலாம்னு நினைச்சாலும் என்கிட்ட ஏற்கனவே நிறைய சாரிகள் இருக்குன்னு தான் சொல்லுவா. ஆனா போட வேண்டிய நேரம் வந்தா நல்லா இருக்கிற ஒரு சாரி கூட இருக்காத மாதிரி தான் இருக்கு. அதனாலதான் அவளுக்காக ஒரு சாரி வாங்கலாம்னு நினைச்சேன். அதே நேரத்துல சுமித்ரா கோவமா சொன்னா, என்ன ஒரு சாரிக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டீங்களா? இந்த வயசுல நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் திருமண நாள் பரிசு கொடுக்குறீங்களா? வீட்டுல எத்தனை சின்ன சின்ன செலவுகள் இருக்கும்னு கொஞ்சம் யோசிங்க. கரண்ட்டு, தண்ணி, வீட்டு சாப்பாடு செலவு எல்லாத்துக்கும் பில்லு நாங்க தான் கட்டணும். ஆனா நகரத்துல வாழ்றது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாதா? வாழ்க்கை முழுசும் கிராமத்துல தான் இருந்திருக்கீங்க. இந்த சம்பவத்தை நினைச்சுக்கிட்டே சுசீலாம்மா மனசுக்குள்ள பயந்து போயிட்டாங்க. ஒரு சாரிக்கே ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணதுக்கே மருமக இவ்வளோ பெரிய சண்டை போட்டிருந்தா, இப்போ பென்ஷன் பணம் முழுசா விமான டிக்கெட்டுக்கு செலவு பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சா என்ன ஆகுமோன்னு நினைச்சாங்க. சாயங்காலம் சுசீலாம்மாக்கு மகன் கபிலன் வீட்டுக்கு வந்ததும் சுமித்ரா நடந்த எல்லாத்தையும் அவங்கிட்ட சொல்லிட்டா. அதை கேட்டதும் கபிலன் கோவத்துல தன்னோட ரூம்ல இருந்து வெளியே வந்து கத்திக்கிட்டே சொன்னான், இந்த மாசம் பத்தாம் தேதி கூட ஆயிடுச்சு, நீங்க இன்னும் பென்ஷன் பணத்தை கொடுக்கல. அதுவும் இல்லாம எங்க கிட்ட கேட்காம பணம் முழுசையும் செலவு பண்ணிட்டீங்க. இப்போ இந்த மாசம் வீட்டு சாப்பாடு செலவு, வேற செலவுக எப்படி சமாளிக்க போறோம்? இப்படி தேவையில்லாம பணம் செலவு பண்ணணுமா? முதுமையில சுத்தணும்னு ஆசை வந்துடுச்சோ? சும்மா வீட்லயே அமைதியா இருக்க முடியாதா? அதிகமா சுத்தணும்னா பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கலாமே. நான் இப்பவே சொல்றேன், இந்த மாசம் பென்ஷன் பணத்தை கொடுக்கலனா என்று அவன் சொல்லிட்டு இருக்கும் போதே மாடசாமியோட முகம் கோபத்துல சிவந்து போச்சு. ரொம்ப கடுமையான குரல்ல அவர் சொன்னாரு, அப்போ அப்போ என்ன போதும், எல்லாம் மீறிடுச்சு. உங்களுக்கு எப்போதும் நாங்க சுத்துறது தான் கண்ணுக்குப்படுது. நீங்களே செய்யற தேவையில்லாத செலவுகள் தெரியலையா? மருமக தினமும் புது புது உடை வாங்குறா, பாட்டிக்கு போறா, நீங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வெளியே சாப்பிட போறீங்க, அதெல்லாம் செலவா இல்லையா? அது மட்டும் இல்லாம நாங்க டிவி பாக்குறதுக்கே உங்களுக்கு பொறுக்கல, உன் மனைவி எனக்கு எப்போ டிவி பார்க்கணும் நேரமே நிர்ணயம் பண்ணிட்டா. நாங்க முதியவங்க தான், ஆனா இன்னும் சாகல. எங்களுக்கும் எங்களோட ஆசைகள் இருக்கு. எங்காவது போகணும், நல்லா சாப்பிடணும், மனசுக்கு பிடிச்சதை செய்யணும்னு எங்களுக்கும் தோணும். நாங்க வெளியே போனா உங்க செலவு அதிகமாகும்னு சொல்றீங்க. ஆனா நீங்க வெளியே சுத்துறது, படம் பார்க்க போறது, வெளியே சாப்பிட்றது, இதெல்லாம் செலவில்லையோ? உங்க மேல மட்டும் நிறைய செலவு பண்றீங்க. ஆனா அம்மா அப்பா கொஞ்சம் செலவு பண்ணினா உடனே கோவம். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தது மறந்துட்டீங்களா? விமான டிக்கெட் இலவசமா கிடைக்குமோ? ஆண்டுக்கு ரெண்டு முறை நீங்க சுத்த போறீங்க. நாங்க எப்போதாவது உங்களை எங்க போறீங்க, எவ்வளவு செலவு பண்றீங்கன்னு கேக்குறோமா? அப்படி இருக்க இப்போ நாங்க எங்களுக்காக கொஞ்சம் பணம் செலவு பண்ணினா உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை ஆகிடுச்சா? அப்போ கபிலன் சொன்னான், அப்பா நாங்க சுத்த போக உங்ககிட்ட காசு கேட்டு போகல, நான் உழைச்சு சம்பாதிச்ச பணத்திலேயே தான் சுத்த போறோம். அதுக்கு மாடசாமி சொன்னாரு, அதே மாதிரிதான் நானும் என்னோட பென்ஷன் பணத்துல சுத்த போறேன், உங்ககிட்ட ஒன்னும் காசு கேட்கல. அப்பாவின் இந்த பதிலை கேட்டதும் கபிலன் கோபத்துல நடுங்கி போயிட்டான். உடனே சொன்னான், சரி அப்பா, நீங்க சுத்த போக முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதையும் தெரிஞ்சுக்கோங்க, இந்த வீட்டுல இருக்கும்போது நாங்க உங்களுக்கு இலவசமா சாப்பாடு போட மாட்டோம். செலவுக்கான காசு நீங்க தான் கொடுக்கணும், இல்லைன்னா சாப்பாடு கிடையாது. என் சம்பளம் அவ்வளவு பெரியதில்ல, உங்களோட சாப்பாடும் நீங்க சுத்த போற செலவையும் ஒரே நேரத்துல சமாளிக்க என்கிட்ட முடியாது. இவ்வளவு சொல்லிட்டு கபிலன் தன்னோட ரூம்குள்ள போயிட்டான். அப்போ சுமித்ரா சொன்னா, உங்க மகன் கபிலன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்கிறாருன்னு ஒரு முறையாச்சும் யோசிச்சிங்களா? சுமித்ரா கோவத்தோட பேசினா, நாங்க கொஞ்ச நாள் வெளிநாடு போயிட்டு வந்ததே உங்களுக்கு பெரிய விஷயமா தெரிஞ்சிடுச்சு. ஆனா உங்களுக்கு ரெண்டு பேர பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக கொஞ்சமாவது பணம் சேமிக்கணும்னு தோணலையா? இந்த முதுமையில பணத்தை எல்லாம் வீணா செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. இனிமே எங்கேயும் வெளியூர் போக வேண்டாம், சும்மா வீட்டிலே இருங்க, வீட்டை கவனிச்சுட்டு இருங்க. இந்த வயசுல வெளியே வெளியூர் ஏதாவது போனா சுத்துனா ஏதாவது உடம்பு சரியில்லாம வந்துருச்சுன்னா உங்களை பாத்துக்க மாட்டேன், அப்போ ஒரு மூலையில போய் கிடக்க வேண்டியதுதான். இதை கேட்ட மாடசாமி சொன்னாரு, ஏமா வீட்லயே இருந்தா உங்க மாமியார் நாள் முழுக்க வேலை செய்யலையா? அவங்க வெளியே போனா உடம்பு சரியில்லாம ஆகிடுவாங்கன்னு உனக்கு தோணுதா? மாடசாமி இப்படி சொன்னதும் சுமித்ரா முகத்தை சுழிச்சுக்கிட்டு தன்னோட ரூமுக்குள்ள போயிட்டா. மகனும் மருமகளும் பேசிய வார்த்தைகளை கேட்டதும் சுசீலாம்மா அதிர்ச்சியில அப்படியே நின்னுட்டாங்க. அவங்க கண்கள்ல இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பிச்சுது. என்ன செய்யறதுன்னே புரியாம இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சுசீலாம்மா மாடசாமி கிட்ட சொன்னாங்க, கேளுங்க, வெளியூர் போகிற விஷயத்துல வீட்டுல பெரிய சண்டை வந்துருச்சு. எனக்கு தோணுது நம்ம திட்டத்தை மாத்திக்கணும். இல்லைன்னா மகனும் மருமகளும் நமக்கு சாப்பாடு போட மாட்டாங்க. வீட்டுல இருக்கவே கஷ்டமா ஆகிடுங்க. தினம் தினம் வார்த்தையால் அடிச்சு நம்ம உயிரோடவே கொன்றுவாங்க. அதுக்கு மாடசாமி சொன்னாரு, நீ கவலைப்படாத, நான் இருக்க வரைக்கும் உன்னை யாரும் ஒன்னும் சொல்ல முடியாது. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டாங்க. இவங்க வெளிநாடு போயிட்டு போனப்போ குறைஞ்சது அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனா நாம ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணாலே சண்டை போடுறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? எத்தனை நாள் இப்படியே பொறுத்துக்கிட்டு இருக்க போறோம்? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பேசித்தானே ஆகணும். இல்லைன்னா இப்படித்தான் சமரசம் பண்ணிக்கிட்டே வாழ்க்கையை ஓடிடும். அடுத்த நாள் காலையில சுசீலாம்மா சமையலறையில தேநீர் காலை உணவு தயாரிச்சுட்டு இருந்தப்போ எல்லாரும் சாப்பிட்டு இருந்தாங்க. சுசீலாம்மா தன் மகனையும் மருமகளையும் பார்த்தாங்க. அவங்க முகத்துல இன்னும் கோபம் குறையல. யார்கிட்டையும் பேசல, கண்ணு கூட பார்க்கல. வீட்டோட நிலைமைய மாடசாமி நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. காலை உணவு முடிஞ்சதும் அவரு சுசீலாம்மா கிட்ட சொன்னாரு, நம்ம வெளியூர் போகணும்னு முடிவு பண்ணிட்டோம் இல்லையா? வா, உனக்கு ரெண்டு மூணு புது சாரி வாங்கி தரேன். எனக்கும் கூட நல்ல துணிகள் வாங்கிக்கலாம். ரொம்ப நாளா நானும் நல்ல உடைய வாங்கல. வெளியூர் போறப்போ பழைய துணியெல்லாம் போடக்கூடாது. இதை கேட்டதும் மகனும் மருமகளும் ஏற்கனவே கோபத்துல இருந்தாங்க. எல்லா எல்லைகளையும் தாண்டி கபிலன் கத்தினான், அப்பா, இனிமே உங்களை எங்களோட வச்சிருக்க முடியாது. நீங்க எல்லைய மீறிட்டீங்க. நீங்க வேற இடத்துல இருக்கிற ஏற்பாடு பண்ணிக்கோங்க. வெக்கமே இல்லாம இந்த வயசுல வெளியூர் போறீங்க, எங்களால இதை பொறுக்க முடியாது. அதுக்கு மாடசாமி சொன்னாரு, கபிலா, நாங்க எதுக்கு வேற இடத்துல இருக்கிற ஏற்பாடு பண்ணணும்? இந்த வீடு என் வீடு, என் உழைப்பால கட்டின வீடு இது. இந்த வீட்டோட நிலமும் என் உழைப்பால வாங்கினதுதான். அதனால இந்த வீடு என்னோடது. அதுக்கு கபிலன் சொன்னான், அப்பா, நீங்க இந்த வீட்டை என்னோட பேர்ல எழுத வச்சது மறந்துட்டீங்களா? அப்போ மாடசாமி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, இல்ல மகனே, மறக்கல. நான் உயில்ல என்ன எழுதுனேன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. என் நண்பன் சொன்ன ஆலோசனைக்கு நான் நன்றி சொல்லணும். உயிரோட இருக்கும் போதே வீட்டை மகன் பெயர்ல எழுதக்கூடாதுன்னு அவன் சொன்னது நல்லதாச்சு. இல்லைன்னா இன்னைக்கு எங்களை வீடு இல்லாம பண்ண நீங்க ஒரு நிமிஷம் கூட யோசிச்சிருக்க மாட்டீங்கல்ல. ஒரு விஷயம் நல்லா கேளு, நானும் உங்க அம்மாவும் வாழ்க்கையில நிறைய மரியாதையை சேர்த்திருக்கோம். எங்களை அவமானப்படுத்துறத நான் ஒரு நாளும் சகிக்க மாட்டேன். அதனாலதான் இன்னைக்கு நான் முடிவெடுத்திருக்கேன். நீங்க மேல் மாடிக்கு போய் தனியா குடும்பம் நடத்துங்க. எனக்கு மாசம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்கணும். இல்லைன்னா வேற வீடு தேடிக்கலாம். அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு மாசம் பத்தாம் தேதி, இருபதாம் தேதிக்குள்ள யோசிச்சுட்டு பதில் சொல்லு. அதன்படி அடுத்த கட்டத்தை நான் முடிவு பண்ணுவேன். இப்போ முடிவு உங்க கையில. அப்போ சுமித்ரா சொன்னா, நீங்க எங்களை இந்த வீட்டுல இருந்து வெளியே அனுப்பிட்டீங்கன்னா இவ்வளவு பெரிய வீட்டை என்ன பண்ண போறீங்க? இந்த முதுமையில உங்களை யாரு கவனிப்பாங்க?
நாங்க தான் உங்க மகனும் மருமகளும், கடைசியில உங்களுக்கு நாங்க தானே உதவணும். அதுக்கு மாடசாமி சொன்னாரு, இப்போவே நாங்க எங்க காலில் நின்னுட்டு இருக்கோம், இப்பவே இப்படி பேசுறீங்க. முழுசா உங்க மேல நம்பிக்கையா வச்சிருந்தா அப்போ எங்களை பட்னி போட்டிருப்பீங்க. எங்க பணத்தை நாங்க செலவு பண்ணினா ஏன் உங்க ஆணவத்தை பொறுத்துக்கணும்? முதிய காலத்துல வாழ்வாதாரம் பற்றி பேசுறீங்களா? இந்த வீடு பெருசு, ரெண்டு வாடகையாளர்களை இங்க வச்சுக்கலாம். வேலைக்கு ஆள் வைக்கிறதும் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. சமையல், வீட்டு வேலை எல்லாத்துக்கும் ஆள் வைக்கலாம். எங்க பென்ஷன் பணத்தோட சேர்த்து மரியாதையோட எங்க முதுமைய நாங்க நல்லா நடத்திக்குவோம். சமையல் பண்ணவும் வீட்டோட மிச்ச வேலைகளுக்கும் நாங்க வேலைக்கு ஆள் வச்சுக்குவோம். என் பென்ஷன் பணத்துல நம்ம முதுமைய நிம்மதியா சந்தோஷமா கழிச்சிடலாம். எங்க முதுமை பத்தி நீ கவலைப்படாத சுமித்ரா. இந்த வார்த்தைகளை கேட்டதும் கபிலனும் சுமித்ராவும் அப்படியே திகைச்சு போயிட்டாங்க. வா சுசீலா, ஷாப்பிங் போகலான்னு சொல்லிக்கிட்டு மாடசாமி தன்னோட மனைவியோட கையை பிடிச்சுக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டாரு. மாடசாமி சொன்ன இந்த பதிலை கேட்டதும் மகனும் மருமகளும் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாம அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க. அப்பா அப்படி கூட முடிவெடுப்பாங்கன்னு அவங்களுக்கு நம்பவே முடியல. சாயங்காலம் தங்களுக்கு பிடிச்ச நல்ல துணிகளை வாங்கிக்கிட்டு வந்தாங்க. ஆனா சுமித்ரா இனிமே அமைதியா இருப்பதுதான் நல்லதுன்னு முடிவு பண்ணிக்கிட்டா. இப்போ அவ ஏதாவது பேசினா மாமனார் இன்னும் நாலு வார்த்தை கேட்க வைப்பாருன்னு அவளுக்கு புரிஞ்சிடுச்சு. அடுத்த நாள் மாடசாமியும் சுசீலாமாவும் விமானத்துல ஏறி வெளியூர் பயணம் போக இருந்தாங்க. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வாழ்க்கையில முதல் முறையா விமானத்துல ஏற போற ஆசை நிறைவேற போயிடுச்சு. காலையில ரெண்டு பேரும் தயாராகி பேக் எடுத்துக்கிட்டு வெளியே கிளம்பும் போது மகனுக்கும் மருமகளுக்கும் சொல்லிட்டு போனாங்க, பத்து நாள்ல திரும்பி வருவோம், அதுக்குள்ள உங்க ஏற்பாட்டை நீங்களே பாத்துக்கோங்க இப்படி சொல்லிட்டு அவங்க ஏர்போர்ட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஏர்போர்ட்ல விமானத்தை பார்த்ததும் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் பொங்குச்சு. மாடசாமி சுசீலாம்மா கிட்ட சொன்னாங்க, விமானம் நிஜமாவே ரொம்ப பெருசா இருக்குல்ல, வானத்துல பறக்கும் போது பார்த்தா சின்னதா தெரியுது, ஆனா நேர்ல பார்த்தப்போதான் தெரிஞ்சுது இது எவ்வளோ பெருசுன்னு. வெளியூர் போய் சேர்ந்ததும் அவங்க கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் செஞ்சாங்க. அப்புறம் பக்கத்துல இருக்கிற இடங்கள்லாம் சுத்தி பார்த்தாங்க. அப்போ சுசீலாம்மா சொன்னாங்க, நம்ம வாழ்க்கையில இதுதான் ரொம்ப நல்ல நாட்கள் போல இருக்கு, இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து நிம்மதியா நேரம் கழிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு மாடசாமி சொன்னாரு, நம்ம வயசாகிட்டாலும் என்ன, நம்ம மனசுல ஆசைகள் இல்லாம போயிடலையே, வயசு வந்தா ஆசைகள் எல்லாம் செத்துட்டுதா, நல்லா சாப்பிடணும், நல்லா உடை போடணும், வெளியூர் போகணும்னு ஆசை எங்களுக்கும் இருக்கு. ஆனா இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு தோணுது முதுமை வந்துடுச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு. கடவுளுக்கு நன்றி, இன்னும் நமக்கு பென்ஷன் வருது, அதோட பலத்தால தான் நாம நம்ம பிள்ளைகளை சமாளிச்சோம். ஆனா எனக்கு கவலை வருது, எல்லாத்தையும் பிள்ளைகளுக்காக தியாகம் பண்ணிட்டு முதுமைக்காக எதுவும் தங்க கிட்ட வச்சுக்காத அம்மா அப்பாக்களை நினைச்சாலே பிள்ளைகள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர்களை சார்ந்திருக்க வச்சா அவங்க முதுமை எப்படி இருக்கும்?
வெளியூர் பயணம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம மகன் இப்போ வரைக்கும் நம்ம பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு கூட கூட்டிட்டு போனதில்ல. சரி, இதெல்லாம் விட்டுடு சுசீலா, இங்க கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்து அப்புறம் வீட்டுக்கு திரும்பலாம். நாட்கள் சீக்கிரமா போயிடுச்சு. பத்து நாள் கண் இமைக்கிறதுக்குள்ள கடந்து போச்சு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. அவங்க வந்ததை பார்த்ததும் கபிலனும் சுமித்ராவும் ஓடி வந்து மாடசாமி காலில் விழுந்தாங்க. அப்பா, எங்களை மன்னிச்சிடுங்க, எங்களால பெரிய தவறு நடந்துடுச்சு. இந்த வீட்டில் நீங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே இருங்க. உங்களுக்கு எங்க வெளியூர் போகணும்னு தோணுதோ அங்கெல்லாம் போயிட்டு வாங்க. ஆனா எங்களை இந்த வீட்டில இருந்து வெளியே அனுப்பிடாதீங்க. இந்த வீட்டை விட்டுட்டு நாங்க எங்க போவோம்? என் சம்பளம் எவ்வளவுன்னு உங்களுக்கே தெரியும். அதுல இருந்து மாசம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்தா எங்க செலவு எப்படி நடக்கும்? அதுக்கு சுமித்ராவும் சொன்னா, சுசீலாம்மா நீங்களே அப்பாவை சமாதானம் பண்ணுங்க, எங்களை இந்த வீட்டை விட்டு போக சொல்லாதீங்க. இனிமே வீட்டோட எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன். நீங்க சும்மா உட்காந்து நிம்மதியா இருங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி டிவி பாருங்க. டிவி ரிமோட் எப்பவும் உங்க கையில தான் இருக்கும். இதை கேட்டதும் மாடசாமிக்கு நிச்சயமா புரிஞ்சிடுச்சு, மகனுக்கும் மருமகளுக்கும் இப்ப புத்தி வந்துடுச்சுன்னு. இனிமே அவரோட முதுமை வாழ்க்கையில தலையிட மாட்டாங்கன்னு நினைச்சாரு. அதனால அவர் சொன்னாரு, சரிம்மா, நீங்க இந்த வீட்டுல இருக்கணும்னா எங்கிட்டயும் ஒரு நிபந்தனை இருக்கு. என்னோட பென்ஷன் பணம் முழுசையும் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். கொஞ்சம் பணத்தை நான் எங்கிட்டயே வச்சுக்க போறேன். ஏன்னா இந்த முதுமையில எனக்கும் உங்க அம்மாவுக்கும் செலவுகள் இருக்கு. மருந்து செலவு அடிக்கடி வரும். சில சமயம் ரத்த அழுத்தத்துக்கு மருந்து, சில சமயம் சர்க்கரை நோய்க்கு மருந்து, சில சமயம் மூட்டு வலிக்கு மருந்து. ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட கையை நீட்டிட்டு நிக்கிறது எனக்கு பிடிக்கல. எங்களை இந்த வீட்டை விட்டு போக சொல்லாதீங்க. இனிமே வீட்டோட எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன். நீங்க சும்மா உட்காந்து நிம்மதியா இருங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி டிவி பார்த்துக்கோங்க. டிவி ரிமோட் எப்பவும் உங்க கையில தான் இருக்கும். இதை கேட்டதும் மாடசாமிக்கு நிச்சயமா புரிஞ்சிடுச்சு, மகனுக்கும் மருமகளுக்கும் இப்போ புத்தி வந்துருச்சு. இனிமே அவரோட முதுமை வாழ்க்கையில தலையிட மாட்டாங்கன்னு நினைச்சாரு. அதனால அவர் சொன்னாரு, சரி மகனே, நீங்க இந்த வீட்டுல இருக்கணும்னா எங்கிட்டயும் ஒரு நிபந்தனை இருக்கு. என்னோட பென்ஷன் பணம் முழுசையும் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். கொஞ்சம் பணத்தை நான் எங்கிட்டயே வச்சுக்க போறேன். ஏன்னா இந்த முதுமையில எனக்கும் உங்க அம்மாவுக்கும் செலவுகள் இருக்கு. மருந்து செலவு அடிக்கடி வரும். சில சமயம் ரத்த அழுத்தத்துக்கு மருந்து, சில சமயம் சர்க்கரை நோய்க்கு மருந்து, சில சமயம் மூட்டு வலிக்கு மருந்து. ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட கையை நீட்டிட்டு நிற்கிறது எனக்கு பிடிக்கல. என்னோட சொந்த பணத்துக்காக உங்க மேல நான் சார்ந்து இருக்கணும்னு எனக்கு ஒத்துக்க முடியாது. அதுக்கு கபிலன் சொன்னான், இல்லப்பா நீங்க இப்படி பேசுறீங்க, உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதையே செய்யுங்க. அப்போ கபிலன் சுமித்ராவை பார்த்து சொன்னான், சுமித்ரா இங்கே நின்றுட்டு என்ன பண்ற? சீக்கிரம் போய் அம்மாவுக்கு அப்பாவுக்கும் தேநீர் எடுத்துக்கிட்டு வா, அவங்க ரொம்ப களைப்பா இருப்பாங்க. இதை கேட்டதும் மாடசாமி சிரிச்சிட்டாரு. மனசுக்குள்ள அவர் யோசிச்சாரு, இன்னைக்கு நானும் என் மனைவியும் எங்களோட தன்னம்பிக்கைக்கும் மரியாதைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த முடிவு எடுக்கலைன்னா முந்தைய மாதிரி இன்னும் மனசை அடக்கிக்கிட்டு தான் வாழ வேண்டியிருக்கும். சில சமயம் வாழ்க்கையில் நமக்காக கொஞ்சம் கடினமான முடிவுகள் எடுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் சுயநலமாக இருந்தால் கூட அதில் தவறில்லை. உலகம் எப்பவும் ஏதாவது பேசித்தான் தீரும். ஆனால் நம்ம கையில் பணம் இருந்தால் நம்ம மரியாதையை நாமே காத்துக்கலாம். நம்ம பணத்தோட பலத்தால் நம்ம வாழ்க்கை தன்னம்பிக்கையோடும் மரியாதையோடையும் வாழ முடியும். இந்த வீடியோ முடிஞ்ச பிறகும் இந்த கதை கொஞ்ச நேரம் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். பெற்றோர் வயசானதுக்கப்புறம் அவங்களோட ஆசைகள் முடிஞ்சிடுதா? அவங்க சம்பாதிச்ச பணத்துக்கு அவங்க உரிமை இல்லையா? இது ஒரு கதை மாதிரி தோணினாலும் நம்ம சுற்றில நடக்கிற பல வீடுகளோட நிஜம்தான். முதுமைனா முடிவில்லை, சுயமரியாதையோட வாழ்றது தான் உண்மையான வெற்றி. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் நம்ம வாழ்க்கைக்காகவும் இருக்கணும். அடுத்தவங்களுக்கு சுமையா இல்லாம நம்ம காலில் நின்று வாழ்றது தான் சரி. இந்த கதை உங்களுக்கு மனசு தொட்டிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்தை சொல்லுங்க. இன்னும் இதே போல உண்மை சம்பவ கதைகள் கேட்க டேக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திப்போம். நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>